ஃப்ரெண்ட்ஸ், B E M L துறையில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் நாற்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். ஸோ ஆஃபீஸர் லெவலில் வந்து உங்களுக்கு போஸ்டிங் வந்துருக்கு. ஃபீஸ் இல்லாத கேட்டகரினா எஸ்சி எஸ்டி பிடபிள்டிக்கெலாம் அப்ளிகேஷன் ஃபீஸே வந்து கிடையாது. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், ஃபோர்டீன்த் மேக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ B E M L தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேருந்து உங்களுக்கு ஆஃபீஸர் லெவல்லையும் அசிஸ்டன்ட் மேனேஜர் லெவலில் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஸோ இதில் ஆஃபீஸர் லெவல் போஸ்டிங்ஸில் வந்து பாருங்கள் உங்களுக்கு கிரேட் டூ கேட்டகரியில் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு கிராஜுவேட் டிகிரி முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் டூ இயர்ஸ் நீங்கள் வந்து எம்பிஏ ஹெச்ஆர்ஓ இல்லைனா வந்து எம்எஸ்டபிள்யூ இல்லைனா பிஜிடிஎம் இந்த மாதிரி நீங்கள் முடிச்சிருந்தாலும் சரி, அப்படி இல்லைனா M A P M and I R so இது மாதிரி நீங்கள் பண்ணியிருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த ரெலவெண்ட்டான ஃபீல்டில் வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸுமே வந்து கேட்டிருக்காங்க. அடுத்து வந்து பாருங்கள், ஆஃபீஸரில் வந்து அசிஸ்டன்ட் மேனேஜரில் கிரேட் டூவில் ஹெச்ஆர் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா இதுக்குமே நீங்கள் டிகிரி முடிச்சுட்டு எம்பிஏ இல்லைனா வந்து எம்எஸ்டபிள்யூ எம்ஏ சோசியல் ஒர்க்கோ இல்லைனா போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி இல்லைனா வந்து டிப்ளமோவில் வந்து personal management and industrial relation இந்த மாதிரி நீங்கள் முடிச்சவங்க எல்லாருமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஜாபோட நேச்சர் எல்லாமே வந்து இங்கே சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து இதில் வந்து ரீட் பண்ணி பாருங்கள். ஸோ இதில் சேலரியை பொறுத்த வரைக்கும் ஆஃபீஸர் ஹெச்ஆர் கேட்டகரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நாற்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் இருக்கும். இருபத்தொம்போது வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதே அசிஸ்டன்ட் மேனேஜருக்கு வந்து பாருங்கள் முப்பது வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்து அறுபதாயிரம் சேலரி வந்து வரும். இந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் உங்களுக்கு எஸ்சி எஸ்டி ஓபிசிக்கெலாம் வந்து பாருங்கள் ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் இருக்குது, ஓபிசியாக இருந்தால் த்ரீ இயர்ஸ் வரைக்கும் இருக்குது, பிடபிள்டியாக இருந்தால் டென் இயர்ஸ் வரைக்குமே வந்து அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. So last date of application வந்து ஃபோர்டீன்த் மேக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நான் சொல்கிறேன். ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் how to அப்ளைல. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஆன்லைன் மோடில் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். B E M L India dot in இந்த வெப்சைட்டில் போய் தான் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அப்ளிகேஷன் ஒன்று வரும், அதை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. அதோட சப்போர்ட்டிவ் டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன இணைக்கணும் அப்படிங்கிறத வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் கரெக்டாக நீங்கள் வந்து பார்த்தோன்னா அந்த அப்ளிகேஷனோட பேக் சைடு இணைச்சி இங்கே கொடுத்துருக்காங்க பத்திர அட்ரஸ், இந்த அட்ரஸ்க்கு வந்து போஸ்டல்லையும் ஒரு காப்பி சென்ட் பண்ணணும். அதாவது ஆன்லைன் மோட்லேயும் அப்ளை பண்ணணும், அதுக்கப்புறம் ஆஃப்லைன்லேயும் நீங்கள் சென்ட் பண்ணால் தான் அப்ளிகேஷன் வந்து கம்ப்ளீட் ஆகும். ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு வந்து ஃபோர்டீன்த் மே வந்து லாஸ்ட் டேட்டு. அதுக்கப்புறம் நீங்கள் போஸ்டலில் சென்ட் பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் டுவெண்ட்டி ஒன் மே வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளார நீங்கள் வந்து ஹார்ட் காப்பியாக வந்து அப்ளிகேஷன் ஃபார்மோட இந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் இணைச்சு நீங்கள் வந்து சென்ட் பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா இமெயில் ஐடி கொடுத்துருக்காங்க, அந்த இமெயில் கூட நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களோட டவுட்ஸை நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க் டீடைல்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.